முருகன் அந்த குன்றுகளில் மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் இருப்பான் என்பதை வர்ணித்திருக்கிறார் நக்கீரர். எப்படி எங்கெங்கெல்லாம் இருப்பான்? சிறுதினை மலரொடு விளையி மறு அறுத்து வாரண கொடியொடு பயிர்பட நிரீயி ஊர் ஊர் கொண்ட சீர்கெழு விழவினும் ஆர்வலர் ஏத்த மேவரு நிலையினும். ஊர் ஊர் கொண்ட சீர்கெழு விளவினும், அந்த மலைப்புறங்களிலே இருக்கக்கூடிய ஊர் ஊரும் ஊருக்கு ஊர் எடுக்கக்கூடிய அந்த சிறப்பு வாய்ந்த விழாவிலும் முருகப்பெருமான் இருப்பான். ஆர்வலர் ஏத்த மேவரு நிலையினும், தனது பக்தர்கள் எங்கெங்கெல்லாம் கூப்பிடுறாங்களோ பக்தி மேலிட்டு அங்கெல்லாம் வந்துடுவான். கந்துடை நிலையிலும், கந்து என்று சொன்னால் மாடுகளையும் யானைகளையும் கட்டி வைப்பதற்காக ஒரு கழுகை ஊன்றி வைப்பார்கள். கந்து என்று சொன்னால் நிலையான தூண் போன்றது என்று பொருள். ஆகையால் கந்தன் நிலையான தூண் போன்றவன், பற்றுக்கோடு போன்றவன். தெய்வத் தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருமுருகாற்றுப்படையில் தீந்தமிழ் முருகன் என்ற தொடரில் ஒன்பதாவது அத்தியாயத்தை இன்று காண இருக்கிறோம். திருமுருகாற்றுப்படையை மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் தொடங்கிய நக்கீரர் இறுதியாக நிறைவாக அதே மதுரையில் இருக்கக்கூடிய பழமுதிர் சோலை என்று சொல்லக்கூடிய சோலைமலை பகுதியிலே இதை திருமுருகாற்றுப்படை நூலை நிறைவு செய்கிறார். இதன் உட்பொருள் என்ன? தோன்றிய இடமும் நானே தோற்றுவாய், நிறைவு பெறுகின்ற இடமும் நானே என்பதைப் போல மதுரையில் தொடங்கி மதுரையிலே முடித்திருக்கிறார். பழம் முதிர் சோலை என்று சொல்லும் பொழுது அதன் உட்பொருளாக என்ன விளங்குகிறது என்று பார்த்தால் முக்தியை தரக்கூடிய படமாகிய முக்தியை தரக்கூடிய சோலை என்று பொருள் இருக்கிறது என்று பார்த்தோம் அல்லவா? இதை பற்றி இது பழமுதிர் சோலையினுடைய பற்றி இது பழமுதிர் சோலையை பற்றியத்தான் நான் சொல்லியிருக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி குறிப்பிட்டிருக்கிறேன் என்பதை இந்த திருமுருகாற்றுப்படையின் நிறைவு வரிகளாக முன்னூற்றி பதினாறு மற்றும் முன்னூற்றி பதினேழாவது வரிகளாக சொல்லியிருக்கிறார் நக்கீரர். அது என்ன வரிகள்? இழுமன இழிதரும் அருவி பழமுதிர் சோலை மலை கிடவோனே. அந்த மேலிருந்து மலை உச்சியிலிருந்து கீழே அருவி கொட்டுகிறது அல்லவா, அந்த அருவி நீரானது விழும் என்று விழுகிறதா. அந்த சப்தத்தை அந்த ஓசையை அவர் வர்ணிக்கும் போது இழும் தும்னு சொல்கிறார் இல்லையா, அது போன்ற ஒளி, அந்த ஒளியை இழும் என்று சொல்கிறது பழந்தமிழ் இலக்கியங்கள். ஆகிய இழுமன இழி தரும் என்று சொன்னால், இழிவு என்று சொன்னால் இழிவு என்று அர்த்தம் அல்ல, இறங்கி வருதல் என்பதற்கு பெயர் இழி. அந்த மேலிருந்து கீழே இறங்கி வருகின்ற அருவி. பழமுதிர் சோலை, அப்படிப்பட்ட பழமுதிர் சோலை மலை கிழவோனே. கிழவன் என்றால் முதியவன் என்று அர்த்தம் அல்ல, கிழவன் என்று சொன்னால் உரியவன், நிலக்கிடார் என்று சொல்கிறோம் அல்லவா, நிலத்துக்கு உரிமையாளன். அதே போல குறிஞ்சிக்கு கிழவன், மலைக்கு உரிய உரியவன், அதனுடைய உரிமையாளனாக இருக்கக்கூடிய மழை கிழவனாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் என்று இந்த வரிகளிலே சொல்கிறார்.
முருகன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், குன்றுதோர் ஆடலிலே எல்லா குன்றுகளிலும் இருப்பான் முருகப்பெருமான் என்பதை முந்தைய இதிலே சொல்லியிருக்கிறோம். இப்பொழுது முருகன் அந்த குன்றுகளில் மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் இருப்பான் என்பதை வர்ணித்திருக்கிறார் நக்கீரர். எப்படி எங்கெங்கெல்லாம் இருப்பான்? சிறு திணை மலரொடு விளையி மறு அறுத்து வாரண கொடியொடு பயிர்பட நிரீயி ஊர் ஊர் கொண்ட சீர்கெழு விழவினும் ஆர்வலர் ஏத்த மேவரு நிலையினும் வேலன் தைய வெறி அயர் கல கலனினும் காடும் காவும் கவின் பெரு துருத்தியும் யாரும் குலனும் வேறு பல வைப்பும் சதுக்கமும் சந்தியும் புதுப்பூங்கடம்பும் மன்றமும் பொதியிலும் கந்துடை நிலையினும். எங்கெங்கெல்லாம் முருகப்பெருமான் இருப்பான், எங்கெங்கெல்லாம் முருகப்பெருமான் இருப்பான். தூய தமிழில் எல்லாம் சொல்லியிருக்கிறார், கொஞ்சம் விளக்கி சொல்லணும் இல்லையா? முதலிலே சிறு திணை மலரோடு, திணை எனக்கூடிய மலைப்புறங்களிலே வளரக்கூடிய அந்த சிறிய திணை பயிரோடு மலரையும் சேர்த்து, விறகி என்று சொன்னால் பரப்பி வைத்த அந்த இடத்திலே, மறி என்று சொன்னால் செம்மறி ஆடு, அந்த ஆட்டை அறுத்து காட்டுப்புறங்களிலே மட்டும் அவ்வாறு வழிபடுவார்கள். அப்படி அறுத்து வாரணக்கொடி, வாரணம் என்று சொன்னால் இரண்டு பொருள் இருக்கிறது. ஒன்று யானைக்கும் பெயரும் வாரணம், சேவலுக்கு பெயரும் வாரணம். இங்கே வந்து முருகப்பெருமானுடைய அந்த சேவற்கொடி, அந்த சேவற்கொடியை நிறுத்தி வைத்து உரிய இடத்திலே நிறுத்தி வைத்து ஊர் ஊர் கொண்ட சீர்கெடு விளவினம். அந்த மலைப்புறங்களிலே இருக்கக்கூடிய ஊர் ஊரும் ஊருக்கு ஊர் எடுக்கக்கூடிய அந்த சிறப்பு வாய்ந்த விழாவிலும் முருகப்பெருமான் இருப்பான். ஆர்வலர் ஏத்த மேவரு நிலையினும், தனது பக்தர்கள் எங்கெங்கெல்லாம் கூப்பிடுறாங்களோ பக்தி மேலிட்டு அங்கெல்லாம் வந்துடுவான். வேலன் தைய வெறி அயர்கலனும், முருகப்பெருமானுடைய அந்த பிரதிநிதியாக இருக்கக்கூடிய வேலன் எங்கெல்லாம் மகிழ்ச்சியோடு தைய என்றால் ஆடுதல், எங்கெல்லாம் ஆடுகிறானோ அப்படிப்பட்ட வெறியாட்டு களத்திலும் வருவான். காடும் காவும் கவின் பெரு துருத்தியும், காடு என்றால் மலை மட்டுமல்ல காட்டுப்பகுதியிலும் வருவான், வனப்பகுதியிலே வருவான். கா என்று சொன்னால் பூங்கா என்று சொல்கிறோம் அல்லவா, அதுதான் கா, நந்தவனப் பகுதிகளிலே வருவான். கவின் பெரு துருத்தியும், துருத்தி என்று சொன்னால் தீவு என்பது நமக்கு தெரியும், கடலுக்கு நடுவே இருக்கக்கூடிய நிலப்பகுதி. அதே போல் பெரிய ஆற்றுக்கு நடுவே இருக்கக்கூடிய ஒரு நிலப்பகுதியை ஆற்றிடைக்குறை என்று சொல்வார்கள். அந்த நிலப்பகுதிக்கு பெயர் துருத்தி என்று பெயர். அப்படிப்பட்ட இடங்களிலும் சில கோவில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட கோவில்களிலும் அப்படிப்பட்ட இடங்களிலும் முருகப்பெருமானை அழைக்கும் போது அவன் வந்து விடுவான். யாரும் குலனும் வேறு பல வைப்பும், யாரும் என்று சொன்னால் ஆறு, ஆற்றங்கரையிலும் குளத்தங்கரையிலும் வேறு பல வைப்பும், வேறு எந்தெந்த இடத்தில் வைத்து வழிபட்டாலும் அங்கெல்லாம் முருகப்பெருமான் காட்சி தந்து விடுவான். சதுக்கமும் நான்கு தெருக்கள் சந்திக்கின்ற இடத்திலும், சந்தியும் மூன்று தெருக்கள் சந்திக்கின்ற முச்சந்தியிலும், புதுப்பூங்கடம்பும் புதுதாக புத்திரு புதிதாக பூத்திருக்கின்ற கடம்ப மர நிழலிலும். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டும். இப்பொழுது பிள்ளையார் என்று சொல்லக்கூடிய அந்த பிள்ளையார் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார், முச்சந்தியில் இருப்பார், சதுக்கத்தில் இருப்பார் என்று சொல்வதைப் போல அந்த காலத்தில் முருகப்பெருமானை எல்லா இடங்களிலும் விட்டு வைத்து வழிபட்டு இருக்கிறார்கள். அதைத்தான் வர்ணித்துக் கொண்டிருக்கிறார் நக்கீரர். புதுப்பூ கடம்பு என்று சொன்னால் கடம்ப மரத்திலே புதிய பூக்கள் பூத்து குலுங்குகின்ற கடம்ப மரத்திலே, அதனால் முருகப்பெருமானுக்கு கடம்பன் என்று ஒரு பெயர் இருக்கிறது. மன்றமும் பொதியிலும் கந்துடை நிலையினும். மன்றம் என்று சொன்னால் மரத்தடியின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு மேடை போட்டிருப்பார்கள், அதற்கு பேர் அந்த காலத்திலே மன்றம். மக்கள்லாம் ஓரளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு மக்கள் மட்டும் கூடுகின்ற இடம். அடுத்ததாக பொதி என்று சொன்னால் பெரிய அளவிலே மக்கள் கூடக்கூடிய அரங்கம். கந்துடை நிலையிலும், கந்து என்று சொன்னால் மாடுகளையும் யானைகளையும் கட்டி வைப்பதற்காக ஒரு கழுகை ஊன்றி வைப்பார்கள். கந்து என்று சொன்னால் நிலையான தூண் போன்றது என்று பொருள். ஆகையால் கந்தன் நிலையான தூண் போன்றவன், பற்றுக்கோடு போன்றவன், நம்மை இந்த வாழ்விலிருந்து அருந்து விடாமல் நமக்கு முக்தியாக நிலையை தரக்கூடிய நிலையான தூணாக இருக்கக்கூடியவன் என்பதனால் அந்த கந்தன் என்று பெயர் படைத்தவன். ஆக அந்த கந்துடை வைப்பு, அந்த கந்துடை நிலையிலும் இருக்க அருள் புரியக்கூடியவன் கந்தன். இவ்வாறு பல்வேறு இடங்களிலும் அருள் புரியக்கூடிய அந்த கந்தன் வேறு என்ன சிறப்புகளை பெற்றிருக்கிறான் என்பதை நிறைவு பகுதியில் காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்களது அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.